அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் வரக்கூடிய sriramanavami. இந்த sriramanavami எல்லோராலும் கொண்டாடப்படும் ஒரு விழா. இந்த விழா நாளைய தினம் ஒரே நாளில் இணையக்கூடிய 3 யோகங்கள் என்ன, இதை செஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கையே மாறும், அது என்ன அப்படிங்கிறத பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். கிருஷ்ணர் அவதரித்த தினத்தை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுவோம். ராமர் அவதரித்த தினத்தை sriramanavami அப்படின்னு நம்ம நாளைய தினம் கொண்டாடுகிறோம். இந்த 2 திதிகளுமே சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்றதல்ல அப்படின்னு மனுஷங்களால் ஒதுக்கப்பட்ட இந்த திதி நவமி திதியில் அவதரித்தவர் தான் நம்ம ராமபிரான். இந்த ஆண்டு இந்த ஸ்ரீராமநவமிக்கு என்ன சிறப்பு இருக்குது, இந்த நாளில் என்ன செஞ்சோம் அப்படின்னா ராமருடைய அருள் கிடைக்கும், எப்படி வழிபட்டால் நன்மை அதிகரிக்கும், செல்வம் சேரும் அப்படிங்கிறத பற்றின பதிவை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு sriramanavami திருமாலுடைய அவதாரங்களில் 7வது அவதாரமாக போற்றப்படுது. ஸ்ரீராம அவதாரம் தெய்வம் மனிதனாக பிறந்து பலவிதமான சோதனைகளை கடந்தும் எப்படி வாழ வேண்டும் என வாழ்ந்து காட்டிய உன்னதமான அவதாரம் தான் ராம அவதாரம். தசாவதாரங்களில் அதிகமானவர்களால் போற்றி வணங்கப்பட்ட அவதாரமும் ராம அவதாரம் தாங்க. அப்படிப்பட்ட ஸ்ரீராமபிரான் அவதரித்த தினத்தை தான் நாளைக்கு ஆண்டுதோறும் ஸ்ரீராமநவமியாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். ராமர் அவதரித்தது இந்த சைத்திர மாதம் அப்படின்னு சொல்லப்படுற பங்குனி மாசத்தின் வளர்பிறை நவமி திதியில் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பூமியில் இருக்கிற தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட திரேதாயுகத்தில் எடுக்கப்பட்டதே ராம அவதாரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு புராணங்கள். அப்படிப்பட்ட இந்த sriramanavami வருகின்ற ஆண்டு ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருகின்றது. அன்றைய தினம் அதிகாலை 1:08 ஏப்ரல் 7ஆம் தேதி அதிகாலை 12:25 மணி வரைக்கும் இந்த நவமி திதியானது இருக்கின்றது. அதே மாதிரி ராமபிரான் அவதரித்த புனர்பூசம் நட்சத்திரம் ஏப்ரல் 5ஆம் தேதி காலை 10:48 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 6ஆம் தேதி காலை 10:31 வரைக்கும் இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரம் மற்றும் நவமி திதி இரண்டுமே ஏப்ரல் 6ஆம் தேதி இணைந்து இருக்கிறதால அன்றைய தினம் sriramanavami நம்ம கொண்டாடுறோம். ராமபிரான் ரவிக்குலம் அப்படின்னு சொல்லப்படுற சூரிய வம்சத்துல தோன்றியவர். இந்த முறை சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் ராமநவமி வருவது இன்னுமே கூடுதல் சிறப்பானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு ராமநவமி மிகவும் சிறப்புக்குரியதுங்க. இந்த நாளில் ரவி புஷ்ய யோகம், சர்வார்த்த சித்தி யோகம், ரவி யோகம் அப்படின்னு ஆகிய சுப யோகங்கள் நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த நாளில் எந்த நேரத்திலும் நம்ம பூஜை செய்யலாம், சுபகாரியங்களை துவங்கலாம். இந்த நாளில் நம்ம புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, புது வேலையில் போய் ஜாயின் பண்ணுறது, இது எல்லாமே மங்களகரமானதாக சொல்லப்பட்டுள்ளது. சுபகாரியங்கள் செய்வதற்கும் இந்த நாள் ஏற்றதாக சொல்லப்பட்டிருக்கு. ஞாயிற்றுக்கிழமையில் வரும் ராமநவமி அப்படிங்கிறதால இந்த நாளில் சூரிய பகவானை வழிபட்டாலும் ராமரை வழிபட்டால் வாழ்வில் உயர் பதவி, உயர்ந்த நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி சூரிய பகவானை வழிபட்டாலும் இந்த எல்லா பலன்களும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி ராமநவமி அன்னைக்கு ராமபிரான் அவதரித்த புனித தலமான ayodhya யில் இருக்கிற கோவில்களில் சிறப்பு பூஜைகள், கொண்டாட்டங்கள் எல்லாம் நடைபெறும். இந்த நாளில் வீடுகளில் ராமர் வச்சு பூஜை செய்யறது வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். ராமருடைய உருவப்படம், திருவுருவப்படம் இல்லை அப்படின்றவங்க ராமருடைய ஜாதகம் இருந்தாலும் திருவுருவப்படமாக இருந்தாலும் அதை வச்சும் நீங்கள் பூஜை பண்ணலாம். எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க ராமாயண புஸ்தகம் இருந்தால் அதை வைத்து நீங்கள் பூஜை பண்ணலாம். மிகவும் சிறப்பான பலன்களை தரும். இந்த நாளில் ராமரை நம்ம வழிபடுறதால நம்மளுக்கு வீட்டில் செல்வம் நிலைக்கும், பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சீதாதேவி மகாலட்சுமியின் அம்சம் அப்படிங்கிறதால ராமநவமி அன்னைக்கு ராமரையும் சீதையையும் வழிபட்டோம் அப்படின்னா மகாலட்சுமியின் அருளை பெற முடியும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ராமநவமி பூஜையை செஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கையே மாறும் அப்படின்னும் இருக்குது. அது என்ன, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். sriramanavami அன்னைக்கு நம்ம அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் பண்ணிட்டு சுத்தமான ஆடைகளை நம்ம அணிஞ்சிக்கணும். ராமர் சிலை அல்லது படத்தை, அல்லது படமே இல்லைனாலும் ராமாயண புஸ்தகம் இருந்தால் அதை வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வாசனை மலர்களால் நீங்கள் திருவுருவப்படத்தை அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிலை இருந்தால் கங்கை நீர், பஞ்சாமிர்தம், பூக்கள், பழங்கள் வச்சு நம்ம வழிபடலாம். மஞ்சள் நிற பழங்கள், இனிப்பு வகைகள் செஞ்சு நீங்கள் வழிபடலாம். அதே மாதிரி ராமருக்கு விருப்பமான பால் பாயசம், பானகம், நீர்மோர் வைத்து வழிபடுங்க. இந்த பிரசாதத்தை மற்றவர்களுக்கும் நீங்கள் பூஜை பண்ண பிறகு கொடுக்கலாம். அன்றைய தினம் ராமநாமம் ஜபிக்கலாம். விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். ராமரின் புகழை கேட்பதும் பாவங்களை போக்கி புண்ணியத்தை தரும். நிறைவாக நாம் கடந்த காலங்களில் செய்த பாவங்களுக்காக ராமபிரானிடம் மனதார மன்னிப்பு கேட்க வேண்டும். இதனால் ராமரின் பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வில் பலவித மாற்றங்கள் நிகழும், நன்மைகள் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. அன்றைய நாள் முழுவதும் ராமநாமம் ஜபித்து கொண்டே இருப்பது மிக சிறப்பான பலன்களை தரும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.